வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அரிசியும் பருப்பும் சாதம் எப்படி சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு பார்த்துடலாம். எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வரமிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம், பூண்டு மட்டும் கொஞ்சம் தட்டி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதை நல்லா போட்டு நல்லா வதங்கணும். நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒரு 1.5 டம்ளர் வச்சுருக்கேன். பருப்பு அரை டம்ளர், அரிசி ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் வந்ததுக்கப்புறம் 2 தக்காளி எடுத்து மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுறோம். எப்போவுமே தக்காளியும் வந்து நல்லா சுருளை வதக்குனா டேஸ்ட் நல்லா வரும். அதனால் நல்லா வதக்குறோம். கொஞ்சம் உப்பு போட்டோமா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும் தக்காளிலாம். அதனால் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் தக்காளி இருக்கிற எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டு மறுபடியும் வதக்கிட்டு அரிசியும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அரிசியும் பருப்பையும் நல்லா ஒரு முறைக்கு 2 முறை கழுவிட்டு சேர்த்துக்க போகிறோம். டக்குன்னு ஒரு உப்புமா செய்கிற டைம்லேயே செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம அரிசியும் பருப்பும் சாதம். நல்லா அதை ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் 2 டம்ளர் தண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி போட்டு கரைச்சி மேலாப்பில் புளி நான் அதிகமாக கரைச்சிட்டு நான் கொஞ்சம் ரசத்துக்கு எடுத்துக்காகவும் எடுத்துக்கிறேன், போதும். கொஞ்சமாக ஊற்றிட்டு குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்தோமா அரிசி பருப்பு சாதம் ரெடி.